அந்த கப்பல் கட்டுத்தளத்தை ஏற்படுத்தணும். அது மாதிரி உப்பள தொழில் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதிமுக சார்பாக நாங்கள் அதை உங்கள்கிட்ட ஏற்கனவே கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. இது போக பல்வேறு போராட்டங்களும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க உப்பள தொழிலையும் உப்பள தொழிலோட இதையும் பாதுகாக்கணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அதுக்கடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா மேயர் அவர்களே, இந்த தனியார் நிறுவனத்துக்கு வந்து சைக்கிள் ஸ்டாண்டு பழைய பேருந்து நிலையத்துல புதிய பேருந்து கொடுத்துருக்கீங்க. அதை வந்து திரும்பவும் மாநகராட்சியே நடத்தணும். ஏன்னா ஏற்க அது அது ஏற்கனவே மாநகராட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை தனியாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். நீங்கள் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து கடந்த இதில் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் நம்ம மாநகராட்சியில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தூய்மை பணியாளர்கள் பணிபுரிகிறாங்க. அவங்க தான் கொரோனா காலத்தில் வந்து முன்கள பணியாளர்கள் வேலை செஞ்சாங்க. உங்கள் தேர்தல் அறிக்கை பிரகாரம் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். மேயர் மிஸ்டர் ஆணையர் அவர்களே.
அந்த அந்த மினிஸ்டர் கூட வந்திருக்கோம். அவர்களும் அந்த ரெண்டு நிறுவனமும் செல்வி மற்றும் இன்னொன்று என்ன இன்னொரு நேம் அந்த செல்வி ஒன்று மூ விக்டோரியாங்கிற பேரில் தான் அவங்களுக்கு ரப்பர் சப்ளை ஆள் சப்ளை பண்ணி போயிட்டு இருந்தது. அது இப்போ டன்னேஜ் பேசிங்கில் போயிட்டு இருக்குது. மாமன்ற உறுப்பினர் கொஞ்சம் அமைதி. டன்னேஜ் பேசிங்கில் போயிட்டு இருந்தது. அதுபடி தான் பயணம் பண்ணி போயிட்டு இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மாமன்ற உறுப்பினர் இன்னொரு கோரிக்கை வைத்தார். சைக்கிள் ஸ்டாண்டு மாநகராட்சியில் உள்ள அதர் இன்கமில் வர்றது அது மாநகராட்சி தான் நடத்துது. அதோட கலெக்ஷன் பண்ணி கொடுக்கறது தான் அவுட் சோர்சிங் கொடுத்துருக்கு. எவ்வளோ பெர்சன்டேஜ் வரணுமோ டோல்கேட் டைப்பில் உள்ளது அது மதுரை மாநகராட்சி கொடுத்துருக்காங்க, ஈரோடு இருக்குது, அந்த மாதிரி உள்ளது தான் அதை கொடுத்துருக்குன்றது ஏற்கனவே உங்கள்கிட்ட கடந்த அஞ்சாறு மாதமே நம்ம மாமன்றத்தில் முடிவு பண்ணி தான் போனது. அதில் ஏதாவது குறைபாடு தப்பு இருந்ததுன்னா அது சரி செய்யப்படும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து என்ன முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அது அரசாங்கம் முடிவு செஞ்சோம், ம- மக்களுக்கு பாதிக்காம கேட்டுக்கொள்கிறோம்.
தற்காலிக சாலை அமைக்கிறது அதையும் கொஞ்சம் துரிதப்படுத்தணும். நிறைய வாட்டர் லைன் டேமேஜும் இருக்கு. அதில் அதையும் பார்க்காம அவங்க தள்ளி ஐசோலேஷன் தள்ளி போட்டு தள்ளி வச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் கவனமாக பண்ண சொன்னா நல்லா இருக்கும் மேயர் அவர்களே. அப்புறம்
வணக்கம், நான் தூத்துக்குடி மாநகராட்சி அதிமுக எதிர்மச்சி கொறடா மந்திரமூர்த்தி பேசுறேன். இந்த தினம் பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம பல்வேறு கோரிக்கைகள் எங்களுடைய அதிமுக சார்பாக வலியுறுத்தப்பட்டது. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி தெற்கு மாநகராட்சி பகுதியில வந்து ஒரு கப்பல் கட்டும் தளம் தனியார் நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர்ல அமைய போறதாக சொல்றாங்க. அதை பாத்தீங்கன்னா அதனால தூத்துக்குடி மாநகர்ல உள்ள மிக பிரதான தொழில், காலங்காலமா நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வைத்து இருந்த பிரதான தொழிலான உப்பு தொழிலை பாதிக்கிறவன்னு இருக்கு. அந்த உப்பு தொழிலை நம்பி உப்பு உற்பத்தியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உப்பள தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் அதை குடும்பத்தை நம்பி இருக்காங்க. இப்படி உப்பள
உப்பு தொழிலையும் உப்பள தொழில் வாழ்வாதாரத்தை அழிச்சுதான் அந்த கப்பல் கட்டும் தளத்தை ஏற்பாடு பண்ணணுமா இந்த விடியா திமுக அரசு. அதனால நீங்க வந்து அந்த மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் மற்றும் பல்வேறு பல்வேறு விதமான அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருபோதும் தூத்துக்குடி மாநகர்ல வந்து உப்பள தொழிலையோ உப்பு உப்பள தொழிலாளர் வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி எந்த விதமான திட்டத்தை நிறைவேற்றக்கூடாதுன்னு சொல்லி நான் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சோம். இரண்டாவது பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர் கடந்த சில தினங்கள் கூட பார்த்திருப்பீங்க, இந்த விடியா திமுக ஆட்சி நிர்வாகம் வந்து சென்னையில வச்சு தூய்மை பணியாளர் அனைவரையும் இரவோடு இரவா கைது பண்ணாங்க. இவங்களோட தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களுடைய பணியை நிரந்தரம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க சொன்னதை செஞ்சிருக்காங்களா? இல்லவே இல்லை. கிட்டத்தட்ட கொரோனா காலத்துல தன் உயிரையும் துச்சமான நினைச்சு அவங்க வந்து தன் எல்லா மக்களுக்காக முன்கள பணியாளர்களா இருந்து பணியாற்றினாங்க. அவங்களுக்கு வந்து இவங்க இன்னும் பெரிதுதான் படுத்தணுமே தவிர அவங்க வாழ்க்கையை சிறுமைப்படுத்தக்கூடாது. இவங்க சொன்ன தேர்தல் அறிக்கையை தான் தூய்மை பணியாளர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஆனா அது சம்பந்தமான இன்ன வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. தூத்துக்குடி மாநகராட்சியில கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க. அவங்களோட வாழ்வாதாரம் என்ன? அவங்களுக்கு ஒரு இஎஸ்ஐ கிடையாது, பிஎஃப்ஐ கிடையாது. அவங்களோட முறையான என்னென்ன இந்த கையுறை மற்றும் அவங்க இந்த யூஸ் பண்றதுக்கு உண்டான எந்த விதமான பொருளையும் கொடுக்கறது இல்ல. இப்படி இவங்க எதை எடுத்தாலும் இவங்க எந்த விதமான இதையும் செய்யறது இல்ல. மூணாவதா பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சியில் மிக பிரதானமா பிரதானமா இருக்கிறது இந்த ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய இருசக்கர வாகனத்துக்கு உள்ள ஸ்டாண்டு. அது பேருந்து, பழைய பேருந்து நிலையத்திலையும் புதிய பேருந்து நிலையத்திலையும் இரண்டு ஸ்டாண்டு இருக்கு. அது மாநகராட்சி தான் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை பாத்தீங்கன்னா எந்த விதமான தீர்மானமும் இல்லாம எந்த விதமான இதுவும் இல்லாம தனியாருக்கு ஒப்படைக்கிறதாக இப்ப தனியார் நிறுவனம் வந்து வசூல் பண்றதாக சொல்றாங்க. ஒருபோதும் அதை அனுமதிக்க முடியாது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே மாநகராட்சிக்கு வருவாய் ஏற்படணும்னு சொல்லி அதை வந்து மாநகராட்சி நிர்வாகமே வந்து நிர்வகிச்சு வந்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த மீண்டும் மாநகராட்சி நிர்வாகம் தான் அந்த சைக்கிள் ஸ்டாண்டை வந்து நிர்வாகம் பண்ணணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். தனியாருக்கு ஒப்படைக்கவே கூடாது. இதனால மிகப்பெரிய வருவாய் இழப்பு வந்து தூத்துக்குடி மாநகராட்சிக்கு ஏற்பட்டுரும். தனியாருக்கு ஒதுக்குனாங்கன்னா இவங்க சொத்து வரியை உயர்த்தியாச்சு, தொழில் வரியை உயர்த்தியாச்சு, எல்லா விதமான விலைவாசி உயர்வும் பண்ணியாச்சு. அதனால மக்களுக்கு வரி சுமை மட்டும் இல்லாம மாநகராட்சிக்கு வரி இழப்பையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. நாங்க கடுமையா எதிர்ப்பு தெரிவித்தோம். இன்றைய தினம் பாத்தீங்கன்னா அந்த சைக்கிள் ஸ்டாண்ட்ல ரெண்டு இதுலயுமே வந்து இன்ன வரைக்கும் மாநகராட்சியோட பேர் தான் இருக்கு. ஆனா குத்தகைதாரருக்கு பேரே இல்ல இல்ல. அப்ப இவங்க என்ன பண்றாங்க? இந்த வருவாயை வந்து குத்தகைதாரர் இல்லாம வருமானம் மாநகராட்சிக்கு வர்றது இல்ல. அப்ப பணம் எங்க போகுது? இது பெரிய மோசடி மாதிரி தெரியுது. உடனடியா வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு வந்து ஒரு புகார் நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட. இது சம்பந்தமா உடனே நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி மாநகராட்சிக்கு வருவாய் இழப்பு ஏற்படுற மாதிரி எந்த விதமான செயல்பாடுலையும் ஈடுபடக்கூடாது. ஏற்கனவே மதுரை மாநகராட்சி வந்து கிட்டத்தட்ட இருநூறு கோடி ஊழல் நடந்திருக்கு. அது போன்ற நிலைமை தூத்துக்குடி மாநகராட்சியில ஏற்பாடு ஏற்பற்றாத வண்ணம் நீங்க தடுக்கணும்னு நான் இதன் மூலமா வலியுறுத்தி கேட்டுக்கிறேன்.